ஹே டேஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நான் உங்கள் சரவணா, பொள்ளாச்சி சரவணா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒர்க்குக்கு வந்துட்டுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் பக்கத்தில் தான் ஒர்க்கு. மொட்டைக்காய் உரிக்கிறோம். இன்றைக்கி என்ன நினச்சி அப்படிங்கிற இந்த வீடியோ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் டச் பண்ணிங்கன்னா நாங்கள் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு வந்துட்டுருக்கோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் வந்திருக்கீங்கன்னு தெரியல. இந்த லாஸ்ட்லேயே உரிச்சிட்ருக்காங்க. இங்கே 3 பேர் உரிச்சிட்ருக்காங்க. ஒரு டீ வாங்க போயிருக்காரு நம்ம ரமேஷ் அண்ணா. வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 காய் அந்த மாதிரி தான் உரிச்சிருக்கேன். காய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடுசாக தான் இருக்குது. கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி ஏதாச்சும் மொட்டை காய் தான் உரிக்கிறோம். வசி பார்த்தீங்கன்னா நிக்கலாக ஜாயிண்ட் தான் போட்டிருக்கேன். இன்னும் மழை பெஞ்சு பார்த்தீங்கன்னா இன்னும் ஈரம் இருந்துட்டு தான் இருக்குது தோப்புலையெல்லாம். நம்ம ரமேஷன் வந்து டீ வாங்க போயிருக்காரு. ஆனால் பேக்கெல்லாம் கீழே வச்சுட்டு போயிட்டார். ஃபுல்லாக எறும்பு ஏறிடும், அதை போய் எடுத்து வைக்கணும். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9 ஆச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 8 8:15க்கு டீ வாங்க போனாங்க. 9 மணிக்கு தான் வந்திருக்காங்க. ஏன்னா அங்கே காய் உரிச்சிட்டு வந்தோம். 3 பேர்த்த போட்டால் அவர் இப்போ தான் வந்தார் ரமேஷ் அண்ணா. ஒரு 150 காய் இந்த மாதிரி உரிச்சிருப்பேன். டீ சாப்பிட்டு அப்படியே ஒர்க்கை கண்டினியூ பண்ணலாம். மணி பார்த்தீங்கன்னா 9:40 ஆச்சு. டீ சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 50 காய் 60 காய் உரிச்சிருப்போம். இது உரிச்சிட்டு மறுபடியும் வேறு பக்கம் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில, வேலை முடிஞ்சால் தான் தெரியும். மணி பார்த்தீங்கன்னா 10:07 ஆச்சுங்க. பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிட்றதுக்கு போகிறோம். ஆளுக்கு ஒவ்வொரு கும்மியில் போட்டு உரிச்சிட்டு இருந்தோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரே பக்கம் வந்து தொட்டிக்கிட்ட போய் தொட்டியில் தண்ணியை கண்டு பார்த்துட்டு கை கழுவிட்டு சாப்பிட ஆரம்பிக்கிறோம். மணி பார்த்தீங்கன்னா 11 ஆச்சுங்க. சாப்பிட்டு முடிச்சாச்சு. இன்னும் 2 கும்மி தான் இருக்குது வசி போடாமல். ஒரு கும்மியில் வசி போட்டு உரிச்சிட்ருக்காங்க, இன்னொரு கும்மி வசி போடாமல் தான் இருக்குது. அதுக்கு ஆளுங்க வந்துட்டாங்க. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20 காய் அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த காயை உரிச்சு விட்டு எண்ணெய் விட்டு போய் அங்கே போய் வசி போட்டு அந்த உரிச்சிட்டு மறுபடியும் வேறு பக்கம் போகணும்னு சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. ஏன்னா 3 மணி தானே அது உரிக்கிற வரைக்கும் சொல்கிறதுக்கு இல்லையில்ல, உறுதி இல்லை, சொல்கிற வரைக்கும் உறுதி இல்லை. திரும்பி வேறு ஆளுக்கு வந்தாலும் வந்துடுவாங்க. மணி பார்த்தீங்கன்னா 11:30 ஆச்சுங்க. என்னவே குறித்து ஒரு 500 காய் தான் உரித்தோம். இங்கே முடிஞ்சு பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்து ஆளுக்கு போட்டாங்க. இங்கே 2 பேர் போட்டிருக்காங்க, இங்கே ஒரு 3 பேர் போட்டிருக்காங்க. நாங்கள் போய் இது 2 பேர்த்தில் பிரிஞ்சு போகணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் அங்கே லாங்கில் உரிச்சிட்டு அப்படி. அந்த தம்பி வந்து காய் எண்ணிட்டு அப்படி. வீடியோ கிளாரிட்டியாக தெரியாது. நான் அங்கே போய் அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். கம்ப்ளீட்டாக இங்கே முடிஞ்சு இது உரிச்சிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 3 வண்டி காய் இருக்குது. அங்கே போகணுன்ட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா காய் ஃபுல்லாக அடிச்சு முடிஞ்சாச்சு. போட்டு முடிஞ்சுங்க. பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்து காய் எண்ணிட்டு இருக்காங்க நம்ம பசங்க.
காய் கணக்கு கேட்டு மொதல் கணக்கு சொல்லிவிட்டு வேறு பக்கம் போகணும். அங்கே போய் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஃபுல்லாக போட்டு மட்டையை போட்டு கவர் பண்ணணும். வெயில் வேறு அடிக்கும், வெடிக்காத மாதிரி மட்டையை போட்டு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே உரிச்சிட்டு அடுத்த பக்கம் வந்துட்டுங்க. வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 காய் பக்கம் உரிச்சிருக்கேன். நானும் ரமேஷ் அண்ணன் ரெண்டு பேரும் இங்கே போட்டிருக்கோம். அந்த கும்மியில் கும்மி காட்டில் பார்த்தீங்கன்னா கும்மி பார்த்தீங்கன்னா ஏக்கத்துக்கு இருக்குது. அங்கே ஒரு பையன் உரிச்சிட்ருக்கான் மூர்த்தி. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு கும்மி இருக்குது. இங்கே மேலே ஒரு கும்மி இருக்குது. அது கடைசி கும்மி. அது முடிச்சுன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வண்டிக்காய் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம கொத்துக்காரர் சொல்லியிருக்காரு. அது இதை முடித்தா தான் அது தெரியும். ஏன்னா அது பக்கம் அதுக்குள்ளே ஆளுக்கு விட்டு தாட்டிடுவாங்க டக்குன்னு காய் வேணும்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா நம்ம ரமேசன் டீ வாங்க போயிருக்காரு. நான் ஒருத்தன் தான் உரிச்சிட்ருக்கேன். அவர் வசி அங்கே வச்சிருக்கு. வந்தால் இங்கே போடுவார். அப்படி இங்கே காய் கம்மியாக இருந்துச்சுன்னா மேல் கும்மியில் போய் போட சொல்லிடலாம். டீக்கு போயிருக்காரு. அவர் வந்தாலும் வேலை செய்யணுமில்ல. ஓகே, அப்புறம் டீ வந்ததுக்கப்புறம் உங்கள் வீடியோக்கு அப்படியே கண்டினியூ பண்ணுறாங்க. நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் டச் பண்ணிக்கோங்க. மணி பார்த்தீங்கன்னா 1:45 ஆச்சு. பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 250 காய் உரிச்சிருக்கா. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு ஒரு 50-60 காய் வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே ஆளுக்கு போயிட்டாங்க. இப்போ போய் வசி போடுறாங்க. 3 பேர் அப்ளை போயிட்டாங்க. 3 பேர் இப்போ போனாங்க. நாங்கள் இதை முடிச்சுட்டு ஒரு அங்கே ஒருத்தன் உரிச்சிட்ருக்கான் மூர்த்தி. அவனும் நாங்கள் 3 பேர் போய் போட்டால் வேலை முடிஞ்சுச்சு. இது உரிச்சிட்டு வேறு பக்கம் போகணும். இதெல்லாம் மில்லில் ஏதோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்களாமா, பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஒர்க்கு முடிஞ்சுங்க. வந்து வண்டி ஏற்றிட்டுருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காய்க்கு ஏற்ற போகணுமாம்மா, உரிக்க போகணும். அந்த காய் வெயில் இருக்குது, போய் அங்கே போய் பார்க்கலாங்க.
இருக்கலாம் ஏமாமா
பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா நிலா வெளிச்சத்தில் வந்திருக்கோம்.
காய் போடுற அப்படின்னு சொல்லு.
நிலா வெளிச்சத்தில் வந்திருக்கோம் நம்ம.
நிலா வெளிச்சமா? சன் நிலாவா?
பனி பளி பளிருன்னு இருக்கு. இங்கே போடுறேன்.
இங்கே போகிறீங்களா அங்கே போகிறேன் நான்?
ஆ சரி வந்துடு.
சரிங்க சரி தள்ளி.
ஆ சுத்தமாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நிழலே இல்லை. போட்டு வெயில் போட்டு கொளுத்துது. இந்த ஓலையை வச்சு பின்னாடி ஒரு நிழல் வச்சு நின்றுக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 100 காய் அந்த மாதிரி தான் இருக்கும். வெயில் அதிகமாக இருக்குது. அவ்வளோ பார்த்தீங்கன்னா 2 பேரும் உட்காந்துட்டாங்க. சரவணன் வந்து டீ வாங்க போகிறான். இது வச்சுட்டு பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு கும்மி இருக்குது. அந்த கும்மி உரிச்சா வேலை முடிஞ்சுச்சு. பார்த்தீங்கன்னா உரிச்சு முடிச்சாச்சுங்க. உரிச்சு முடிச்சு பார்த்தீங்கன்னா அந்த காயெல்லாம் கடத்தி பட்டையில் போட சொன்னாங்க. அந்த பட்டையில் போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் பை பிடிச்சி பையில் ஊற்றி போட்டிருக்காங்க. இப்போ முடிஞ்சுங்க. முடிஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த காயெல்லாம் எடுத்து அந்த கடைக்குள்ளே போட்டோம். அந்த கடையில் அந்த காயத்துக்கு மறுபடியும் வெளியே போட்டோம். இங்கே உரிச்சா மட்டையெல்லாம் தூக்கி அங்கே போட்டோம். ஒரு வழியாக வேலை முடிஞ்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.